வணக்கம் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். விநாயகர் பெருமான் அருளால் தனுசு ராசி நேயர்கள் நீங்கள் எந்த வயதினர் எந்த வயதினராக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் நினைப்பது நடக்க, கஷ்டமான நிலை என்றால் இந்த நிலை மாற விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். யாருக்கும் பயப்பட மாட்டீங்க நீங்கள். தனுசு ராசி நேயர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. யாராக இருந்தால் என்ன, அது யமனாக இருந்தால் கூட என்ன, அது மாதிரி தைரியமானவர்கள், ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு வாழ்க்கை எப்படி வகுத்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையை இயற்கையாக சொல்லக்கூடியவர்கள், படித்து அல்ல. தனுசு ராசினியர்களும் தனுசு ராசினியர்களுக்கு அதிபதி யார் என்றால் குரு பகவான், குரு ஆசான். அந்த இயற்கையாக அந்த குணம் இருக்கும். இருந்தாலும் கிரகங்கள் தன் கடமையை செய்யும் பொழுது கிரகங்களின் பாதிப்பு யாரையும் விடாது. அது எம்பெருமான், நான் வணங்கும் எம்பெருமானாக இருந்தாலும் அவரே பத்தில் குரு வரும் பொழுது பரந்துண்டு வாழ்ந்தான் ஈசன் என்று ஒரு பழமொழி உண்டு. இப்போ உங்களுக்கு கிரக நிலைகள் இந்த இந்த மாதம் இந்த வாரம் எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் மூலம் கேது திசையில் பிறந்திருப்பீர்கள். விநாயகர் பெருமானின் ஆட் விநாயகர் பெருமானின் வழிபடுவதன் மூலமாக நீங்கள் நினைப்பது நடக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றவர்கள், தைரியமானவர்கள். சுக்கிரன் வந்து ரொம்ப, அதாவது துலா ராசிக்கும் ரிஷபராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான் தான். நேர்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா துலா ராசியில் துலா சுக்கிரன் வந்து தராசு வரும். அதே போல் யாராக இருந்தாலும் முட்டி தள்ளக்கூடிய ரிஷப வாகனம், சிவபெருமானின் ரிஷப ரிஷப வாகனம் சுக்கிரன். அசுர அசுரர்களின் குரு சுக்கிரன். கேட்டதையெல்லாம் பல மடங்காக கொடுக்கக்கூடியவர், காதல் நிறைவேற்றக்கூடியவர் கூடியவர். திருமணம் இன்னார்க்கு இன்னார் என்று, அதாவது இறைவன் கொடுத்த வரம் மனைவி அமைவதெல்லாம் என்று சொல்வாங்க இல்லையா, அது அது அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான். ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷப்படும். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி அவர்கள் ஒற்றுமையாக சந்தோஷமாக இணை பிரியாமல் விட்டு கொடுக்காமல் வ அப்படி இருக்கும் நிலையில் அவர்களுக்கு எந்த கிரக தோஷங்கள் வந்தாலும் அதை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய மனபலத்தை, உடல் பலத்தை, பணபலத்தை அந்த இரு கணவன் மனைவி அந்த இருவருக்கும் அதை சந்திக்கக்கூடிய தைரியம் பலம் கிடைக்கும். அதை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பூர நட்சத்திரக்காரர்கள், சாரி மன்னிக்கும், பூராடம் மன்னிக்கும் பூராடம் பூரத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. பூராடம் உங்கள் நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கலையை ரசிக்கக்கூடியவர்கள், ஒரு நல்ல அழகான பெண்ணை விரும்புவார்கள், அழகான ஆணை விரும்புவார்கள், அழகான படைப்புகளை ரசிப்பார்கள், கலைநயம் மிகுந்தவர்கள், இயற்கையாகவே அவர்களுக்கு பாடக்கூடியவர்கள் அல்லது நடனம் ஆடக்கூடியவர்கள், கவிதை எழுதக்கூடியவர்கள், சினிமா துறையில் ஜொலிக்கக்கூடியவர்கள். அதாவது கலை சம்பந்தமான எதுவாக இருந்தாலும், அது படிப்பாக இருந்தாலும் அதில் நல்லா படிப்பாங்க. அவங்க வந்து நவகிரகத்தில் கூடிய சுக்கிர பகவானை வழிபடும் பொழுது சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக உங்களுக்கு உங்கள் உடம்பில் இறங்கி நிறைய நன்மைகள் நடக்கும். இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். தனுசு ராசிக்கு அதிபதி தேவகுரு குரு பகவான். இவர் அசுர குரு, தேவர்களின் குரு குரு சுக்கிரன் வந்து அசுரர்களின் குரு. அப்போ என்ன சார் தனுசு ராசியை போய் சுக்கிரனை வழிபட சொல்றீங்கன்னு, உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி அவர்தான். தற்போது ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அவரே பதினோராம் அதிபதி, பதினோராம் வீட்டிற்கு லாபஸ்தானாதிபதிக்கு அவர்தான் சுக்கிர பகவான் தான். நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடியவர், நல்ல ரசனையை கொடுக்கக்கூடியவர், வீடு பங்களா ஆடம்பரம் அது எல்லாம் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தற்போது ஆறாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறில் சுக்கிரன் வந்து என்ன செய்யும் என்றால் ருண ரோக சத்ரு ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அவரே பதினோராம் வீட்டிற்கு அதிபதி. நவ கிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானை வழிபடுங்கள். உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் நவகிரகங்களில் சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. லக்ஷ்மி அன்னையை வழிபடுவது, காஞ்சி காமாட்சி அம்மன் சுக்கிரனுக்கு அதிபதி, அந்த அம்மாவை வழிபடுவது, ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது. உங்கள் வீட்டில் எங்கே இருந்தாலும் கஜலட்சுமி, ரெண்டு பக்கம் யானை இருக்கும், நடுப்புற லட்சுமி இருப்பாங்க. அந்த தாயாரை வழிபடும் மூலமாக சுக்கிர கடாட்சத்தை நீங்கள் பெறலாம். எதிரிகள் விலகுவார்கள். சுக்கிரனை வழிபட்டு வரும்போது நிறைய பணம் வரும். மணி மேக் எனிதிங், பணம் இருந்தால் எதை வேணால் சாதிக்கலாம். அப்பா அம்மாவை தவிர எல்லாத்தையும் நம்ம பெறலாம்.
அந்த அந்த அதை கொடுக்கக்கூடிய நல்ல உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவரு இப்போ ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அது கெட்டது ஏதும் நடக்காமல் இருக்க சுக்கிரனை வழிபடுவது நல்லது. எதிரிகள் விலகுவார்கள் சுக்கிரனை வழிபட்டால். சென்னையில் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்லையே பக்கத்திலேயே வெள்ளீஸ்வரர் இருப்பார். வெள்ளீஸ்வரர்னா வெள்ளி சுக்கிரன். அந்த சுக்கிர பகவானை வழிபட்டால் கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். வெகு நாட்களாக திருமணம் ஆகவில்லை, முப்பத்தி ஏழு வயசாயிடுச்சு, முப்பத்தொன்பது வயசாயிடுச்சு, திருமணம் ஆகலைன்னா அந்த கடவுளை வழிபடுங்க, திருமணமாகும். நிறைய அதாவது வயசாகி கூட நிறைய பிரச்சனை வருது கணவன் மனைவிக்குள்ள, அதெல்லாம் வராமல் இருக்க சுக்கிர பகவானை வழிபடுங்கள். குரு ஏழாம் இடத்தில் குரு, எட்டாம் ஏழாம் இடத்தில் சூரியன், பாக்கியஸ்தானாதிபதியின் பார்வை உங்கள் மீது ராசியின் மீது விழுகிறது. குருவின் பார்வையும் சேர்ந்து விழுகிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் பதினோராம் இடத்தில் குருவின் பார்வை நிறைய நன்மைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பைலட்டாக இருந்தாலும் சரி, எந்த எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழில் மேன்மை அடையக்கூடிய நல்ல நேரம் இது. குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீதும் பதினோராம் இடத்தில் இருப்பதால் ஆறா கடன்கள் விலகும். அடுத்து பார்த்து சனி சுகஸ்தானத்தில் இருக்காது இருக்காரு. நாலாம் இடத்துல சனி பகவான். ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயாம் மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி வழிபடு வழிபடுவது நல்லது. மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். ராகு இருப்பதால் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக பணத்தட்டுப்பாடு இருக்காது. நீங்கள் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சக்தியை ராகு கொடுப்ப துர்க்கை அம்மன் கொடுப்பாங்க. குரு ராகுவின் மீது பார்வை பதிவதால் வெளிநாடு செல்ல சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வேலை செய்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். புதிய தொழில் துவங்க வாய்ப்பு வரும். கடன் விலகி கடன் கடன் நீங்கி அந்த ஒரு வீடு விற்கணும், என்ன நிலம் விற்கணும், விற்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் விற்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்பார் குரு. உங்கள் ராசி மீது பார்வை விழுவதால் வீடு விற்று நிறைய நன்மைகள் உண்டாகும். பதினோராம் இடத்தில் ச ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் சந் கேதுவும், பதினோராம் இடத்தில் சந்திரன், பத்தில் எட்டில் புதன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திர நாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உயிர் உள்ளவரை உழையுங்கள். ஆண்பா உழை உழைச்சா உங்களுக்கு இலவசமாக ஆரோக்கியம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும்.
பணமும் கிடைக்கும். அதனால் எல்லா வயசுலையும் உழைக்கலாம். சலிச்சுக்கு சார் எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லி நினச்சிடாதீங்க. அங்கே தான் நீங்கள் தோல்வி அடைவீங்க. உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். தனுசு ராசி அடுத்தவர்களுக்கு அடுத்தவர் வாழ்க்கையை எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ராசி, அதாவது சொல்லிக் கொடுக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்டவங்க உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழகாக அமைத்துக் கொள்ளலாம். கடவுள் அருளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.